நன்றி. இந்திய அரசு துறையில் முத்திரை பதித்தவர், அதன் செயல்பாடுகளில் வைரமாய் ஜொலித்தவர், நம் ஊருக்கு சொந்தக்காரர், நம் பள்ளியின் முன்னாள் மாணவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நம் பள்ளிக்கு எப்போதும் நேசக்கரம் நீட்டுபவர். இன்றைக்கு மாணவர்களுக்காக ஜூஸ், பப்ஸ், ஸ்வீட் எல்லாம் தந்து உங்களை ரொம்ப அன்போடு ஆதரிக்கிறவங்க நம் அன்புக்குரிய அண்ணன் திரு பி. சவுந்தரராஜன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
விழா பேருரையாற்றி அமர்ந்திருக்கின்ற செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பெருந்தகை மரியாதைக்குரிய டாக்டர் பேசில் கட்டாரின் அவர்களே, என்னுடன் இங்கே வருகை தந்து இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவராக, குறிப்பாக 1978-79 பேட்சினுடைய 10வது வகுப்பு முதல் மாணவன் மரியாதைக்குரிய என் பாசத்திற்குரிய தம்பி சிறந்த விளையாட்டு வீரர் நாமதுரை அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பணகுடி பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் டேவிட் ராஜா அவர்களே, மரியாதைக்குரிய அருமை தம்பி கார்த்திக் ராஜா அவர்களே, முன்னாள் கவுன்சிலர்கள் மரியாதைக்குரிய திருமதி ராஜம் அவர்களே, திருமதி வசந்தி அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணாச்சி லிங்கதுரை அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணாச்சி குமாரவேலாயுதம் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவர் திருமதி கலைவாணி அவர்களே, மரியாதைக்குரிய பள்ளி மேலாண்மை குழுவைச் சேர்ந்த அண்ணன் சாமிநாதன் அவர்களே மற்றும் பள்ளி மேலாண்மை குழுவினுடைய அங்கத்தினர்களே, உறுப்பினர்களே, இருபால் ஆசிரியை பெருமக்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியை பெருமக்களே, வருகையிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற செட்டிக்குளம் அரசு மேல்நிலை பள்ளியினுடைய மாணவ மாணவிகளே மற்றும் இங்கே வருகையிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் சுயம்புத்துறை அவர்களே, அருமையண்ணன் ராமலிங்கம் அவர்களே, தேவசீலன் அவர்களே, அருமை தம்பி குமரேசன் அவர்களே, அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தினை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்ளுகின்றேன். இந்திய திருநாட்டினுடைய 76வது குடியரசு தினத்தை நாம் இன்றைய தினம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் நாம் எப்படி சுதந்திரத்தை அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அகிம்சை வழியில் நமக்கெல்லாம் சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார்கள்.
அது ஒரு கொடி
எத்தனையோ தியாக சீலர்கள் தங்களுடைய இன்னுயிரை இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து இந்திய திருநாட்டிற்கு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலையை பெற்றுத் தந்தார்கள். அதற்கு பின்னாலே இந்திய திருநாடு ஜனவரி இன்றைய 26ஆம் தேதி குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. நாம் எல்லோரும் மிகவும் பெருமைப்படுகின்ற வகையிலே உலகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய நாடுகளில் இரண்டாவது மிகப்பெரிய குடியரசு நாடாக இன்றைய தினம் நாம் இந்திய திருநாடு விளங்கிக் கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் மிகவும் பெருமையாக அதை கருத வேண்டும். காரணம், வளர்ந்துவிட்ட விஞ்ஞான உலகத்தில் இன்றைய தினம் இந்திய திருநாடு பல வகையான அற்புதமான சாதனைகளை செய்ய முடியாத, எட்டி பார்க்க முடியாத சாதனைகளை எல்லாம் இன்றைக்கு இந்திய திருநாடு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றது.
அங்கே வச்சுக்க. Thanks.
இன்றைய தினம் இஸ்ரோவின் மூலம் ராக்கெட்டுகளை விண்வெளிக்கு அனுப்பி செவ்வாய் கிரகத்தில் தென் துருவத்தில் நம்முடைய விண்கலம் மிகவும் பத்திரமாக இறங்கி நாமும் வல்லரசு நாடாக உயர்ந்திருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி பெருமைப்பட கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்தோடு மட்டுமல்லாமல் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் ககன்யான் என்ற திட்டத்தின் மூலம் மனிதர்களையும் விண்வெளிக்கு அனுப்புகின்ற மிக உன்னதமான உயர்ந்த திட்டத்தை எல்லாம் வெற்றிகரமாக இன்றைய தினம் இஸ்ரோ செய்து இந்திய திருநாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 99 ராக்கெட்டுகளை நாம் விண்வெளியில் நிலைநிறுத்தி இருக்கின்றோம். இன்னும் 100வது ராக்கெட்டை இன்னைக்கோ நாளைக்கு ஓரிரு தினங்களில் 100வது ராக்கெட்டை விண்ணில் நிலைநிறுத்துகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை செயல்படுத்தி உலக வரலாற்றில் 100வது ராக்கெட்டை விண்கலத்தை விண்ணில் நிலைநிறுத்துகின்ற பெருமையோடு இன்றைய தினம் இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே உலகத்திலே இந்திய திருநாட்டில் பிறந்த நாம் பெருமைப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த ஆண்டு பள்ளி ஆரம்பிக்கின்ற நாளில் நான் உங்களிடம் ஒன்றை சொல்லியிருந்தேன். அதில் எத்தனை பேர் இன்னும் தயாராகி இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. தேர்வு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. 10வது வகுப்பு மாணவர்கள் நீங்கள் அத்துணை பேரும் 100க்கு 100 தேர்ச்சி விழுக்காடை பெற்று தர வேண்டும் என்று உங்களிடம் கேட்டிருந்தேன். அப்படி நீங்கள் 100க்கு 100 தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு இந்த நாட்டுக்கும் நமது ஊருக்கும் பெருமை சேர்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் அத்துணை பேரையும் நான் விமானத்திலே ஒரு வழி பயணம் மேற்கொள்வேன் என்று சொல்லியிருந்தேன். நான் தயாராகிவிட்டேன். நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா என்பதை இந்த நல்ல நேரத்திலே நினைவுபடுத்தி நீங்கள் தயவு செய்து அதற்கு தயாராக வேண்டும். அதன் மூலம் 100க்கு 100 வெற்றி பெறுவதன் மூலம் இந்த செட்டிகுளம் மண்ணுக்கும் இந்த பள்ளிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே உங்களை இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இந்திய திருநாடு மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கும் சென்று வந்திருக்கின்றோம். ஆனால் எல்லா கிராமங்கள் மட்டுமல்ல, அனைத்து பேரூராட்சி, அதேபோல் நகராட்சி, பெரிய பெரிய டவுனுக்கெல்லாம் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு நமது பள்ளியில் செட்டிகுளம் அரசு மேல்நிலை பள்ளியில் இருக்கின்ற வசதிகள் வேறு எந்த கிராமத்திலும் மிகப்பெரிய அளவில் கிடைக்கவில்லை. எனவே இங்கே நல்ல அருமையான அற்புதமான ஆக்கபூர்வமான பயிற்சியையும் உங்களுக்கு படிப்பையும் தருவதற்கு தலை சிறந்த தலைமை ஆசிரியர்களோடு சேர்ந்து இருபால் ஆசிரியர் பெருமக்கள் இங்கே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு எந்த நேரமும் உங்களுக்காக அறிவுபூர்வமான ஆக்கபூர்வமான கருத்துக்களை சொல்ல தயாராக இருக்கின்றார்கள். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கிராமங்களில் படிப்பது என்பது இன்றைக்கு மிகவும் மதிப்புடையதாக மாறி வருகின்றது. காரணம், கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியருடைய மருத்துவ கனவை 7.5% மருத்துவ உள் ஒதுக்கீடு மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் எந்த விதமான கட்டணமும் இன்றி கிட்டத்தட்ட இன்றைய தினம் 3650 மருத்துவர்கள் உருவாகி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே நமது பள்ளியில் படித்த ஒரு மாணவி ஏற்கனவே 7.5% உள் ஒதுக்கீடு இடம் கிடைக்கப்பட்டு படித்துக் கொண்டிருக்கின்றார் மருத்துவராக. இன்னும் 2-3 மருத்துவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் நமது பள்ளியிலே படித்தவர்களுக்கு இருக்கின்றதாக அறிகின்றேன். எனவே நீங்களும் அந்த 7.5% உள் ஒதுக்கீடை பயன்படுத்தி மருத்துவராக வருவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். காரணம், சாதாரணமாக பெரிய செல்வந்தர்கள், டாக்டர்கள் அவர்களுடைய குடும்பத்தில் பிறந்தவர்களை மருத்துவர்களாக ஆக்குவதற்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் செலவு செய்கின்றார்கள். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு மருத்துவ படிப்புக்காக 7.5% உள்ஒதுக்கீடு இருக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் கேட்டுக்கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நம்மளுடைய சொத்து என்பது கல்வி ஒன்றுதான் நம்மளுடைய சொத்து. காரணம், இன்றைய டாட்டாவாக இருக்கலாம், பிர்லாவாக இருக்கலாம், உலகத்தில் இருக்கின்ற எலான் மஸ்க் உள்பட்ட எத்தனையோ செல்வந்தர்கள், உலக நாட்டில் முதல் செல்வந்தர் 10 செல்வந்தர்கள் இருக்கின்ற எந்த பெரிய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், சொத்தை சேர்த்தார்கள், பல லட்சம் கோடிகளுக்கு அவர்கள் சொத்துக்களை சேர்த்தார்கள். ஆனால் ஒரு மனிதன் பிறந்தவன் வளர்ந்தான், படித்தான், அவர்கள் திருமண வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அதற்கு பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்காக உழைத்தார்கள் மற்றும் பேரோடும் புகழோடும் இந்த மண்ணுலகில் வாழ்ந்துவிட்டு நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்தில் விண்ணுலகம் செல்லுகின்றோம். அப்படி நான் விண்ணுலகம் செல்லுகின்ற பொழுது என்னுடைய கல்லறையில் எழுதுவது எனக்கு சவுந்தரராஜன் என்று எழுதிவிட்டு அங்கே எனக்கு எத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்கு என்று எழுத மாட்டார்கள். ஆனால் நான் பிஎஸ்சி படித்திருக்கிறேன் என்பதை கண்டிப்பாக அங்கே எழுதுவார்கள். அதனால்தான் சொல்லுகின்றேன், உலகத்திலே மிகப்பெரிய சொத்து கல்வி. கல்வி ஒன்றுதான் நம்முடைய கூடவே வந்து கொண்டிருக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுடைய பெயரை சொன்னால் சவுந்தரராஜன் பிஎஸ்சி என்று எழுதிக் கொள்ளலாம். நீங்கள் அதுபோல நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் அன்றைய தினம் எங்களால் அவ்வளவுதான் படிக்க முடிந்தது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்த்தார்கள். ஆனால் பெற்றோர்கள் அந்த காலத்தில் படிக்காமல் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு அப்படி அல்ல. உங்களுடைய தாய் தந்தையர்களும் அனைவரும் படித்திருக்கின்றார்கள். தன்னுடைய குழந்தைகளும் பிள்ளைகளும் நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அதற்காக உங்களுக்காக எந்த தியாகங்களையும் செய்ய தயாராக இருக்கின்றார்கள். நீங்கள் அதை அத்தனையும் பயன்படுத்தி இந்த நாட்டிலேயே அதிகமான உச்சகட்ட படிப்பாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற யூபிஎஸ்சி சர்வீஸ் எழுதுகின்றவர்கள் இன்றைய தினம் ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக அல்லது ஐஎஃப்எஸ் ஆக இப்படி உலக நாட்டிலேயே மிக உயர்ந்த கல்வியை நாம் இந்த பள்ளியிலிருந்து நீங்கள் பெற வேண்டும் என்பதனை உங்களுக்கு சுட்டிக்காட்டி, கண்டிப்பாக வருகின்ற காலங்களில் நீங்கள் அனைவரும் நல்ல முறையில் மருத்துவராக, டாக்டராக அல்லது உங்கள் இன்ஜினியராக நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அதுபோல உங்களுக்கு ஒரு துறையில் விளையாட்டு துறைதான் உங்களுக்கு முக்கியமாக தென்பட்டாலும் படிப்பையும் அதில் கவனத்தில் கொண்டு விளையாட்டிலாவது சிறந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் உங்களுக்குள் ஒளிந்திருப்பதை உங்களுடைய தாய் தந்தையர்களும் மற்றும் இங்கு இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் தான் கண்டுபிடிக்க முடியும். எனவே அந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்வதை கேட்டு, தாய் தந்தையர்கள் சொல்வதை கேட்டு அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் மத்தியில் குடியரசு தின விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பு தந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு மற்றும் அனைவருக்கும் நன்றி கூறி உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.